ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப வந்து ஒரே தப்பை நீங்கள் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தோனி பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma மேலே வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்தியா வந்து இந்த கடைசி 2 கேமில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து வலைப்பயிற்சியில் வந்து rohit sharma சொதப்பெல்லாம் வந்து ஆடி இருந்தாலுமே கூட பயிற்சி ஆட்டத்தில் வந்து rohit sharma அதிரடியாக ஆடி வந்து சதம் அடிச்சிருக்காரு. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு உற்சாகத்தை, ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பயிற்சி நெட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தேவ்தத் படிக்கல் ஓவர்லேயே வந்து rohit sharma ரொம்பவே வந்து தடுமாற்றத்தோடு தான் வந்து காணப்பட்டார். படிக்கல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் அளவில் பாலே போட்டது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பவுலர் வந்து பால் போட சொல்லி அவருடைய ஓவரில் கூட rohit sharma வந்து தடுமாற்றத்தோடு வந்து ஆடி இருக்காரு. ஒரு சைடு தடுப்பாட்டத்தில் வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலில் இன்ஜரியும் வந்து ஆணுச்சு. ஏன்னா வந்து ரோஹிட்டோட ஸ்டைல் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வருவார், அடிப்பார், போவார். இந்த ஸ்ட்ரோக் வச்சு ஆடுறது, ரன்கள், அதாவது வந்து கட்டையை போடுறது, அதிகமான பந்துகளை எடுத்துக்கிறது, இதெல்லாம் அவருடைய அகராதிலே வந்து கிடையாது. rohit sharma டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் ஓப்பனராக வந்து களமிறங்கின பிறகு அதிரடியான ஒரு ஸ்டார்ட்டை தான் வந்து கொடுத்தாரு. இங்கிலாந்து என்னமோ பெருசாக பேசிப்பாங்க, டெஸ்ட்டில் வந்து நாங்கள் வந்து வேறு கட்டத்துக்கு வந்து போகிறோம், நாங்கள் அதிரடியாக ஆட போகிறோம் அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து rohit sharma அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வச்சு ஆட தெரியாது. அதனால வந்து வந்த உடனே அதிரடியாக தான் வந்து rohit sharma வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஆனால் ஆஸ்திரேலிய மண்ணில் இந்த முறை பார்த்தீங்கன்னா அது வந்து பெருசாக வந்து ரோஹித்துக்கு வந்து கை கொடுக்கல. அந்த ஒரு ரீசனால் rohit sharma என்ன பண்ணார் அப்படின்னா, அதாவது வந்து அவுட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால நெட்ஸில் வந்து ஒரு தடுப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த மாதிரி பாலை வந்து தொடர்ந்து வந்து ஸ்ட்ரோக் வச்சு ஆட ட்ரை பண்ணும்பொழுது தான் அவருக்கு வந்து காலில் இன்ஜரியே வந்து ஆணுச்சு. அப்போ வந்து rohit sharma டீமுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணார். நெட்ஸில் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த பயிற்சி ஆட்டத்தில் சதம் அடித்து வந்து அசத்திருக்காரு. ஸோ ரோஹித் வந்து சதம் அடிச்சிட்டார் அப்படின்னா நிச்சயமாக 4வது டெஸ்ட் போட்டியிலையும் நம்ம வந்து சதத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா 4வது டெஸ்ட் போட்டி நடக்க போகிற மெல்போர்ன் கிரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன்கள் மற்றும் பவுலர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து பவுலருக்கு ஃபேவராக இருக்க கிரவுண்டு, அடுத்த கடைசி ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேட்டர்ஸ்க்கு வந்து ஃபேவராக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டாஸ் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டாஸ் ஜெயிச்ச டீம் தான், டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்த டீம் தான் இந்த மெல்போர்ன் கிரவுண்டில் அதிகமான வெற்றிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் தோனி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரிஸ்க் எடுக்கலாம், பட் அது வந்து இப்போ நான் வந்து ஐபிஎல்ல வந்து ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா அது வந்து கடைசி நேரத்தில் வந்து எடுக்கிறேன். கடைசியில் அந்த ஒரு 20-30 ரன்கள் வந்து தேவை அப்படிங்கிறப்ப நான் வந்து தேவைப்படுறப்ப நான் வந்து களம் இறங்குறேன். இல்லை நல்ல ரன் இருக்குது அப்படின்னா நான் மற்ற பிளேஸ்க்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துட்றேன். இது வந்து வேறு. பட் நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்குங்கிறது டீமுக்கு பெருசாக வந்து நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கல. ஏன்னா வந்து நீங்கள் ஓப்பனிங் ஆடி ஆரம்பத்திலே வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு அது வந்து ரொம்பவே உதவியாக வந்திருக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் இடத்த வந்து ராகுலுக்காக வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 6வது இடத்துல 7வது இடத்துல இந்த மாதிரி ஆடுறது உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது, டீமுக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ராகுல் வந்து நல்லா ஆடுறார் தான், பட் வந்து ஓப்பனிங்கில் மட்டும்தான் ராகுல் நல்லா ஆடுவார்னு கிடையாது. 3வது இடம், 4வது இடம், 5வது இடம் அந்த மாதிரி எங்கே இறக்கி விட்டாலும் அவர் வந்து ஆடுவார். பட் உங்களால் வந்து ஓப்பனிங்கை தவிர்த்துட்டு மற்ற இடங்களில் வந்து ஆடுறதுக்கு சிரமப்படுறீங்க. அதனால வந்து ராகுலை விட நீங்கள் ஆடினீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் முதல் 10 ஓவர்லேயே நல்ல ரன்னை வந்து குவிச்சு கொடுத்துருவீங்க.
அது வந்து பவுலர்ஸை டயர்டாக்கும், பவுலர்ஸை அப்செட் ஆக்கும், பவுலர்ஸுக்கு ப்ரெஷரை வந்து போடும். அடுத்த வர பேட்டர்ஸ் வந்து அந்த ப்ரெஷரை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி டீம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. அதனால வந்து நீங்கள் ஓப்பனிங் ஆடாமல் இருக்கிறத விட நீங்கள் வந்து ஓப்பனிங் ஆடுறது தான் டீமுக்கு வந்து நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தோனி வந்து rohit sharmaவுக்கு வந்து ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.